உடம்புக்கு தேவையான நல்ல கொழுப்புகளை மட்டும் விட்டு கெட்ட கொழுப்புகளை மட்டும் கரைக்கக்கூடிய ஒரு அபூர்வ சக்தி வாய்ந்த மூலிகை. இதய அடைப்பு வராம, சரிங்களா, ஆஞ்சியோ பண்ணாம, இப்ப நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா எண்பது சதவீதம் அடைப்பு இருக்கு, நூறு சதவீதம் அடைப்பு இருக்கு, உடனே ஆப்ரேஷன் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. அதெல்லாமே வரக்கூடாது, நாங்க அந்த ஆப்ரேஷன்ன்ற நிலைமைக்கு போகக்கூடாது, லைஃப் லாங் நான் வந்து மாத்திரை சாப்பிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மருத்துவத்தை நீங்க கரெக்டா, அத்தியிலோட மருத்துவத்தை நீங்க கரெக்டா பயன்படுத்துங்க அப்படின்னா வெறும் ஒரு மாசம் தாங்க. நான் சொல்றது வெறும் முப்பது நாள் தான் டைம் சொல்றேன். இந்த முப்பது நாள் நீங்க சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்க கொலஸ்ட்ரால் டெஸ்ட் எடுத்து பாருங்க, கம்ப்ளீட்டா உங்களுக்கு கொலஸ்ட்ரால் வந்து நார்மல் லெவலில் தான் இருக்கு அப்படின்னு வரும். நலமுடன் வாழ்வோம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு வந்து பாத்தீங்கன்னா அத்தி இலை. அத்தி இலையோட பயன் என்ன? இன்னைக்கு நிறைய பேருக்கு தெரியும், அத்தி பழம் சாப்பிட்டுருப்பீங்க, சரிங்களா? அத்தி பழம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு உயிரணுக்கள் இல்லை, அதாவது மலம் வந்து சரியா கழிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அத்தி பழத்தை நிறைய பேர் சாப்பிட்டுருப்பீங்க. இப்ப நம்ம அத்தி இலையை வச்சு பார்க்கலாம், சரிங்களா? இப்ப அத்தி இலையோட பயன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு அதிகமா இறப்பு ஏற்படக்கூடிய காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா கார்டியாக் அரெஸ்ட், இதய அடைப்பு, சரிங்களா? அப்ப என்ன காரணம்? நமக்கு உடம்புல வந்து பாத்தீங்கன்னா நல்ல கொழுப்புகளோட அளவு குறைஞ்சு கெட்ட கொழுப்புகளோட அளவு வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கிறதுனாலதான் நமக்கு இதய அடைப்பு ஏற்படுது, சரிங்களா? அப்ப அந்த இதய அடைப்பை வந்து பாத்தீங்கன்னா சர்வசாதாரணமா மிக சுலபமா ஒரு இலையை வச்சு நம்ம பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா அது அத்தி இலை தாங்க, சரிங்களா? அத்தி இலையோட பயன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதயத்திலையும் சரி நம்ம உடம்புலயும் இருக்கு நான் கெட்ட கொழுப்புகளை சர்வசாதாரணமா நம்ம கரைச்சி வெளியேற்றி ரத்த நாளங்களை சரி பண்ணி ரத்த ஓட்டங்களை சீராக்கி உடம்புக்கு தேவையான நல்ல கொழுப்புகளை மட்டும் விட்டு கெட்ட கொழுப்புகளை மட்டும் கரைக்கக்கூடிய ஒரு அபூர்வ சக்தி வாய்ந்த மூலிகை தான் நம்ம அத்தி இலை. இப்ப அந்த அத்தி இலையை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தினா நம்ம உடம்புல இருக்க கெட்ட கொழுப்புகள் மட்டும் கரையும் அப்படின்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த கெட்ட கொழுப்பு கரையத்து மூலியமா நமக்கு இதய அடைப்பு ஏற்படாது. இன்னைக்கு நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஆஞ்சியோஸ் பண்ணியிருப்பீங்க, கெட்ட கொலஸ்ட்ரால் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொலஸ்ட்ரால் மாத்திரை நிறைய எடுத்திருப்பீங்க. ஆஞ்சியோ பண்ணவங்க லைஃப் லாங் அந்த மாத்திரை எடுத்திருப்பீங்க. அப்ப இவங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த மாத்திரையிலிருந்து வெளியே வரணும். அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மருந்துகளை எடுத்து பரிபூரணமா கொலஸ்ட்ரால் எல்லாமே கெட்ட கொலஸ்ட்ரால் எல்லாமே கம்ப்ளீட்டா வெளியே வந்து எனக்கு கொலஸ்ட்ராலே கெட்ட கொலஸ்ட்ராலே இல்லை, நார்மல் வேல்யூ தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மாத்திரை எடுக்கிறத தவிர்த்துட்டேன் அப்படின்னு சொல்லணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் இந்த அத்தியிலையை பத்தி நம்ம இந்த பதிவுல பதிவிடுறோம், சரிங்களா? இப்ப அத்திலையை வந்து பாத்தீங்கன்னா நான் சொல்ற முறையில நீங்க கரெக்டா பயன்படுத்துங்க, சரிங்களா? அத்திலையை பாருங்க, சரிங்களா? அத்தி இலையை பாருங்க. இந்த இலைய ஒண்ணுல இருந்து நாலு இலை, சரிங்களா? நாலு இலை மினிமம் நாலு இலை எடுத்துக்கங்க. இந்த நாலு இலை எடுத்து ஒரு முந்நூறு எம்எல் தண்ணியில வந்து கஷாயம் மாரி கொதிக்க வச்சு, பச்சை இலை தாங்க எல்லாமே. அத்தி பொடி வாங்கலாமா அப்படின்னு கேக்குறீங்க. அத்தி பொடி தேவையில்ல, அத்தி இலை. அந்த அத்தி இலையை பச்சை, ஏன்னா பச்சை இலை தான் வந்து பாத்தீங்கன்னா சக்தி வாய்ந்திருக்கும். இப்ப நம்ம வந்து வீட்டுல கீரை சமைச்சு சாப்பிட்றோம், அந்த கீரையை ரெண்டு நாள் வச்சு சாப்பிட்றதுக்கும் அன்னைக்கு சாப்பிட்றதுக்கும் ருசி மாறும், நல்லாவே உங்களுக்கு தெரியும். சரிங்களா? அதே மாதிரி தான் இந்த பச்சை இலையை எடுத்துட்டு நாலு இலை எடுத்து நல்லா கழுவிடுங்க. ஃபர்ஸ்ட் நல்லா கழுவிட்டு முந்நூறு எம்எல் தண்ணியில நல்லா கஷாயம் மாதிரி கொதிக்க வச்சு அது நூறு எம்எல் ஆன உடனே காலை மாலை, சரிங்களா? வெறும் வயிற்றுல தான் எந்த ஒரு மருந்துமே குடிக்கணும், அதுதான் பயன். அப்ப காலை மாலை சாப்பாட்டுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி, சரிங்களா, தினமும் இரண்டு வேளை தொடர்ந்து ஒரு ஒரு மாதங்க, வெறும் ஒரு மாதம் நீங்க தொடர்ந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டா கெட்ட கொலஸ்ட்ரால் ஃபுல்லாவே கம்ப்ளீட்டா குறைஞ்சு நார்மல் லெவல்ல வந்து நல்ல கொலஸ்ட்ரால் வந்து நல்ல லெவல்ல இருக்கும். சரிங்களா? இந்த கொலஸ்ட்ரால் வந்து நம்ம குறைஞ்சிருக்கா, கெட்ட கொலஸ்ட்ரால்லாம் நம்ம குறைஞ்சிருக்கா அப்படின்னு நீங்க எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, லேப்ல உங்க ஊர்ல லேப்ல போயிட்டு கொலஸ்ட்ரால் டெஸ்ட் எடுத்து பாருங்க. எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு கெட்ட கொழுப்போட அளவு குறைஞ்சிருக்கும். ரெண்டாவது, இது நம்ம எப்படி டெஸ்ட் எடுக்காம தெரிஞ்சுக்கலாம்னு பாத்தீங்கன்னா, இந்த ஜூஸ், அதாவது இந்த கஷாயத்தை நீங்க குடிக்க குடிக்க மலை வழியா உங்களுக்கு அந்த கழிவுகள் வெளியேறது, எண்ணெய் பசை வெளியேறது, அந்த கொழுப்புகள் வரது எல்லாமே உங்களுக்கு மலை வழியா தெரியும். அதனால வந்து பாத்தீங்கன்னா இது கரெக்டா நீங்க பயன்படுத்தினாலே போதும், கம்ப்ளீட்டா வந்து நூறு மடங்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க கெட்ட கொழுப்பை வெளியே அனுப்பிட்டு நல்ல கொழுப்பை சேர்த்து உடம்புல ரத்தத்தெல்லாம் நல்லா உற்பத்தி பண்ணி ஹார்ட் அட்டாக், இதய அடைப்பு வராம, சரிங்களா, ஆஞ்சியோ பண்ணாம. இப்ப நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா எண்பது சதவீதம் அடைப்பு இருக்கு, நூறு சதவீதம் அடைப்பு இருக்கு, உடனே ஆப்ரேஷன் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. அதெல்லாமே வரக்கூடாது, நாங்க அந்த ஆப்ரேஷன்ன்ற நிலைமைக்கு போகக்கூடாது, லைஃப் லாங் நான் வந்து மாத்திரை சாப்பிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மருத்துவத்தை நீங்க கரெக்டா, அத்தியிலோட மருத்துவத்தை நீங்க கரெக்டா பயன்படுத்துங்க அப்படின்னா வெறும் ஒரு மாசம் தாங்க. நான் சொல்றது வெறும் முப்பது நாள் தான் டைம் சொல்றேன். இந்த முப்பது நாள் நீங்க சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்க கொலஸ்ட்ரால் டெஸ்ட் எடுத்து பாருங்க, கம்ப்ளீட்டா உங்களுக்கு கொலஸ்ட்ரால் வந்து இல்ல அப்படின்னு வரும், நார்மல் லெவலில் தான் இருக்கு அப்படின்னு வரும். இருக்கிறத விட அதிக அளவு எல்லாமே ஈக்குவலா ஆயிட்டு இருக்கும். அதை கரெக்டா பயன்படுத்துங்க. ஆப்ரேஷன் லெவலுக்கு யாரும் போக தேவையில்ல. ஆரம்பத்திலே வந்து பாத்தீங்கன்னா இதை சுலபமா சரி பண்றேங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ஆஞ்சியோ மாத்திரை எடுக்கிறேன், நான் சாப்பிடலாமா, இல்ல கொலஸ்ட்ரால் மாத்திரை எடுக்கிறேன் நான் சாப்பிடலாமா அப்படின்னா கண்டிப்பா நீங்க எல்லாருமே சாப்பிடலாங்க, ஒன்றும் தவறு கிடையாது. எல்லாருமே சாப்பிட்டு அந்த கொலஸ்ட்ரால் குறைஞ்ச உடனே அந்த கொலஸ்ட்ரால் மாத்திரையை நீங்க படிப்படியா நிப்பாட்டுருங்க. இதனால உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. ஆஞ்சியோ பண்றவங்களும் சரி, அதை மாத்திரை எடுத்துட்டு நீங்க குறைஞ்ச அத்திலையும் சேர்த்து கூட எடுத்துக்கங்க. எடுத்துட்டு கொலஸ்ட்ரால் லெவல் நீங்க ஒவ்வொரு மாசம் செக் பண்ணுங்க. செக் பண்ணி பார்த்து நார்மல் லெவலில் இருக்கு அப்படின்னா நீங்க இங்கிலீஷ் மாத்திரையை விட்டுட்டு அத்திலையை வந்து ரெகுலரா நீங்க பயன்படுத்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை கரெக்டாக பயன்படுத்தினீங்கன்னா நூறு சதவீதம் உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். நன்றி, வணக்கம்.